ஸ்ரீ பாரதி யின் மன்னிப்பாயா ஆருயிரே அத்தியாயம் இருபத்தி ஏழு. உன் தரம் மறக்காதே ஜாக்கிரதை. சுபலதாவும் பாலனும் அந்த இடத்தை விட்டு நகன்றது தெரியாமல் தயானந்த் அந்த பக்கம் திரும்பி பேசிக்கொண்டு இருந்தான். தயானந்தின் பேச்சு நீண்டு கொண்டே போனது. ஒரு கட்டம் வந்ததும் அவன் சிரித்துக்கொண்டே, உனக்கும் எனக்கும் ஒரு வில்லன் வில்லன் இல்லை என்று இல்லை, ஒரு வில்லனான சூழ்நிலை என்றுதான் சொல்ல வேண்டும் என்று சொல்லவும் இடையில் ஒரு சிறிய மௌனம். பின் பெரிதாக சிரித்துக்கொண்டு, ஆமாம், உன்னையும் என்னையும் பிரிக்கும் சக்தி என்று சொல்லிவிட்டு தயானந்த் புன்னகைத்தபடியே அந்த போனை தனது பேண்ட் பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு திரும்பினான். அப்படி திரும்பியவன் கண்கள் மெல்ல அங்கே ஆங்காங்கு குழுமிக் கொண்டு பேசியிருந்தவர்களிடம் யாரையோ தேடியது. தேடியது எதிர்பார்த்தது கிடைக்காமல் அவனின் முகம் மாற்றம் அடைய தொடங்கியது. ஆனால் அதை வெளிக்காட்ட கொள்ளாமல் தயானந்த் தனது பேண்ட் பாக்கெட்டில் கையை விட்டுக்கொண்டு நடக்க ஆரம்பித்தான். நடந்தவன் நேராக வந்து நின்றது கவிதாவின் முன்னால் தான். என்ன கவி, எங்க உங்க அண்ணனை காணோம்? எங்க மிஸ்டர் பாலன்? நான் அவசரமாக அவன்கிட்ட பேசணும் என்று சொன்னான். கவிதாவுக்கு தயானந்திடம் பேசுவதற்கு பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் அவள் மெல்ல புன்னகைத்து, அது சரி, அண்ணன் எங்கங்கிறதுக்கு பதில் வேணா என்கிட்ட கிடைக்கும், ஆனால் அவன்கிட்ட நீங்கள் அவசரமாக பேசணும்னா அது நீங்கள் தான் பேசி ஆகணும், அதுக்கு எதுக்கு என்கிட்ட வந்து நிற்கிறீங்க, என்கிட்ட பெர்மிஷன் கேட்க வந்தீங்களா என்று கேட்டாள் நக்கலாக. அவளது நக்கலால் கோபம் தலைக்கேறிய தயானந்த், ஷ், இந்த மாதிரி நீ பேசுறதுனால ரொம்ப பெரிய அறிவாளின்னு நினச்சிக்காத, எங்க உங்க அண்ணன், கேட்ட கேள்விக்கு மாத்திரம் பதில் சொல் என்று சொன்னான். இதுக்கு தான் கொஞ்சமும் சளைத்தவள் இல்லை என்று காட்டினாள் கவிதாவும். இந்த பாருங்க, உங்களுக்கு என் அண்ணன்கிட்ட பேசணும்னா தாராளமாக பேசிக்கோங்க, அதுக்கு என்கிட்ட வந்து உங்கள் அண்ணன் எங்க நொண்ண எங்கன்ட்டு கேட்டுட்டு இருக்க வேண்டாம் என்று சொல்லியவள் அங்கே திரும்பி பார்த்து, பாட்டி இந்தோ இதை எடுத்துட்டு வரேன்னு சொன்னீங்கல்ல, எடுத்துட்டு வந்துட்டே இருக்கேன், சாமான எல்லாத்தையும் க்ளீனாக பேக் பண்ணுவோம், நம்ம ஏத்துறதுக்கு நேரம் வந்தாச்சு என்று சொல்லிவிட்டு அவசர அவசரமாக தன் கையில் இருந்த சாமான்களை எடுத்துக்கொண்டு அங்கே வடிவாம்பாளை நோக்கியும் கலைச்செல்வியை நோக்கியும் நடக்கலானான். தயானந்துக்கு கோபம் தலைக்கு மேல் ஏறியது. நான் ஒருத்தன் இங்கே பேசுறேன், அலட்சியம் பண்ணிட்டு நீ வாட்டு போனேன்னா என்ன அர்த்தம் என்று பல்லை கடித்தான். அதுக்கு கவிதா அவனை பார் காமலேயே முன்னால் நடந்து கொண்டேன். ஆ, உங்ககிட்ட நின்று பேசுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, அப்படியே நேரம் இருந்தாலும் பேச விரும்பலைன்னு அர்த்தம் என்று சொல்லிவிட்டு மேற்கொண்டு நடந்து சென்று விட்டாள். இதனால் தான் அவமானப்பட்டதை உணர்ந்த தயானந்துக்கு கோபம் மீண்டும் உச்சஸ்தாய்க்கு போனது. பார்த்தா, டெய் பார்த்தா என்று கத்தினான். பார்த்தசாரதி தள்ளி இருந்து தயானந்தின் குரல் கேட்க பார்த்தசாரதிக்கு வெறுப்பு வந்தது. போ, கத்த ஆரம்பிச்சிட்டானா அவ்வளோதான், இப்போ என்னத்தை சொல்லி எங்கே கத்த போறானோ, இதுக்கு நான் வேற மாட்டிக்கணும், சரி போய் தொலைப்போம் நம்ம தலையெழுத்து என்று தன்னைத்தானே நொந்து கொண்டு, ஆ இதோ வரேன் Dayanand, one minute one minute. யாரிடனோ பேசிக்கொண்டிருந்த பார்த்தசாரதி மென்மையாக, excuse me, I have to go, don't mistake me என்று சொல்லிவிட்டு தயானந்தை நோக்கி நடக்கல ஆரம்பிச்சான். அங்கே தயானந்தின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்து கொண்டிருந்தது. என்ன பண்ணிட்டு இருக்க? எங்க போன? எங்க அந்த பாலன்? இடியட், ஸ்டூபிட், நான் அவனை அப்பதையிலேருந்து தேடிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட ஒரு பொறுப்புணர்வே இல்லாம அவன் என் கண்ணுலேயே படலை, எங்க அவன் என்று கத்தினான் தயானந்தம். மனசுக்குள்ள பார்த்தசாரதி, ஓ நீ பாலனை தேடினியா? பாலனை தேடினானா பாலனுக்கு ஃபோன் பண்ணானா கிடைக்க போறான், அதுக்கு எதுக்கு இந்த கத்தல் இந்த கூப்பாடு? பாலனை தான் தேடினியா இல்லை என்று மனசுக்குள் நினைத்து கொண்டிருந்தான். அவனின் மனதில் ஓடிய எண்ணத்தை நொடிப்பொழுதில் படித்த தயானந்தம், ஆமாண்டா, நான் பாலனை மாத்திரம் தேடலை, கூட அந்த மங்கம்மா ராணி அந்த சுபலதா அவளையும் சேர்த்து தான் தேடினேன், இப்ப என்னங்கிற என்று பதில் சொன்னான். பார்த்தசாரதி இதுக்கு எதுவும் பதிலேதும் சொன்னாமல் மெல்ல புன்னகைத்தபடி, நான் தான் சுபாவையும் பாலனையும் வெளியில அனுப்பிச்சு வச்சிருக்கேன் என்று அலட்சியமாக சொன்னான். என்னது, பாலனையும் சுபாவையும் அனுப்பிச்சியா? யாரை கேட்டு அனுப்பிச்ச? எதுக்கு அனுப்பிச்ச? அப்படி தலை போக ஓடுறதுக்கு என்ன காரணம் வந்தது என்று அடுக்கடுக்காக கேட்க கேட்க தயானந்தின் முகம் சக்கச் செவப்பாக மாறிக்கொண்டே வந்தது. பார்த்தசாரதிக்கு நன்றாக தயானந்தின் மன ஓட்டத்தை புரிந்து கொண்டான். ஆனால் எதுவும் பேசத்துக்கு விரும்பாமல் நிலைமையை கைக்குள் கட்டுக்குள் கொண்டு வர விரும்பியவன் மற்றவர்களின் முன்னால் வேறு எந்த ரகளையும் ஆகக்கூடாது என்பதை புரிந்து கொண்டதினால் பார்த்தசாரதி பொறுமையாக, அது ஒன்றும் இல்லை தயா, கொஞ்சம் ஒரு முக்கியமான வேலை தவிர அந்த வேலையில என்னென்னங்கிறதெல்லாம் நாம் முடிவு செஞ்சு தான் நாங்கள் அனுப்பிச்சோம். நீ வேற ஒரு இம்பார்ட்டண்ட் காலில் இருந்தியா, அதுதான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்னு நானே முடிவு எடுத்தேன். ஓ, நீ என்கிட்ட கேட்காம முடிவு எடுத்துட்டியா? நீ எப்போ அவ்வளோ பெரிய மனுஷனான? பார்த்தா எனக்கு ஒன்றும் புரியலை என்று அலட்சியமாக தயானந்த் பேசவும் பார்த்தசாரிக்கு சுருக்கென்றது. சடால் என்று நிமிர்ந்தான்.
ஆனால் தன்னைத்தானே அடக்கி கொண்டான். இந்த சத்தியம் இப்பொழுதும் என்னை அடங்கி போகச் சொல்கிறது. இத்தனை நாள் எனக்காக கொஞ்சமாவது பேசியவன் இந்த தயானந்த். அந்த நன்றி உணர்ச்சிக்காகவும் இப்பொழுது நான் அடங்கப் போகிறேன் என்று மனதுக்குள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டான் பார்த்தசாரதி. நீ இங்க வந்ததுலேருந்தே ஒரு மார்க்கமாகத்தான் இருக்கிற பார்த்தா, நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். சில நேரங்கள்ல இப்போ நீ நடக்கிறத பார்த்தா என்று அவன் தயானந்த் ஏதோ சொல்ல ஆரம்பிக்க பார்த்தசாரதி, அதெல்லாம் விடு தயா, இப்போ நமக்குள்ள நடக்க வேண்டியது வேற. அதை விட்டுட்டு நான் எப்படி இருக்கேன் நீ எப்படி இருக்கேன்ட்டு நம்ம புதுசா பேச வேண்டாம். இங்க கொஞ்சம் முக்கியமான ஒரு தேவையாக இருந்தது. அந்த ஒரு காரணத்துக்காக மாத்திரம்தான் நான் தான் சுபாவையும் பாலனையும் வெளியில அனுப்பிச்சிருக்கேன். நம்ம கெஸ்ட் எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் பார்க்கலாமா, இல்லை நம்ம மேற்கொண்டு ப்ரொசீட் பண்ணி மற்ற இடங்களை பார்க்க ஆரம்பிக்கலாமா என்று நிதானமாக பார்த்தசாரதி கேட்டான். ஆனால் தயானந்துக்கோ சுபலதா பாலனுடன் தனியாக சென்றிருக்கிறாள், அதுவும் தன்னிடம் கூறாமல் தன்னை அலட்சியப்படுத்தி சென்றிருக்கிறாள் என்று நினைக்க நினைக்க தயானந்துக்கு கோபம் ஏறிக்கொண்டே போனது. அது மட்டும் இல்லை, பார்த்தசாரதியும் அவர்களோடு சேர்ந்து கொண்டு அவர்கள் இருவரையும் தனியாக அனுப்பி வைத்திருக்கிறான் என்பதை உணரும்போது பார்த்தசாரதியின் மேலும் அதிகமான காட்டம் கொண்டான் தயானந்த். அவனால் மேற்கொண்டு எதுவும் யோசிக்கவே முடியவில்லை, எங்கும் போக பிடிக்கவும் இல்லை. No need to go anywhere, let's pack என்று சொன்னவன் அப்பொழுதுதான் கவனித்தான் அங்கே ஒரே ஒரு வண்டி மாத்திரம்தான் நின்று கொண்டிருந்தது என்பதை. What's going on here? Only one vehicle? ஒரு வெஹிக்கிள் தான் இருக்கா? அப்போ ஒரு வேனை எடுத்துட்டு அவங்க அவசரமாக போற வரைக்கும் அப்படி என்ன அவசியம் என்று கத்தினான் தயானந்த் மீண்டும். பார்த்தசாரதி பொறுமையாக, இல்லை தயா, நாம இங்க நட்ட நடு இடத்துல உக்காந்துட்டு இருக்கோம், வேற எந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனும் கிடையாது. நாம இவ்வளோ நேரம் இங்க இருந்தாச்சு, வேற எந்த வெஹிக்கிள்ஸும் வரல, இல்லை ஒரு அவசியம் அத்தியாவசியம், வேற யாருக்கும் எதுவும் சொல்லி இதாக்க வேண்டான்ட்டு தான் நான் அனுப்பிச்சிருக்கேன். கொஞ்சம் புரிஞ்சுக்கோ தயா, ஒரு வெஹிக்கிளை நம்ம எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமே, மொத்தம் இத்தனை பேர் தானே, நம்ம போகலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொல்லும் பொழுது மீண்டும் தயானந்துக்கு கோபம் ஏறிக்கொண்டே போனது. இங்க முடிவு எடுக்கிற கட்டத்துல நீ இல்லை, எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்க வேண்டிய ரைட்ஸ் எனக்கு தான் இருக்குங்கிறத நீ மறந்து பேசுறன்னு நினைக்கிறேன் பார்த்தா, இது நல்லதுக்கு இல்லை என்று காட்டமாக சொன்னான். அப்பொழுதும் பார்த்தசாரதி அமைதியை காக்கவே விரும்பினான். மெல்ல, ஓகே, நீ தான் முடிவு எடுக்கணும், நீ தான் பண்ணணும், நீ வேற ஒரு காலில் இருந்ததுனால அவசியத்தை கருதி நான் அனுப்பிச்சிட்டேன், முடிவு எடுத்துட்டேன். அதை நம்ம ரூம்ல போய் பேசி தீர்மானிச்சுக்கலாமே, இப்போ மேற்கொண்டு ஆக வேண்டியதை பார்க்கலாம் என்று பொறுமையாக சொன்னான். அப்படி என்ன அவசியம் அத்தியாவசியம் வந்தது? நான் பேசி முடிக்கிற வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் இருந்திருக்கணும். அப்படி என்ன முடிவு எடுக்கிறாங்கங்கிறத என்கிட்ட சொல்லியிருக்கணும். தவிர நான் பெர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்க போயிருக்கணும். அப்படி ஒன்றும் நிற்காம அந்த மகாராணி இழுத்துக்கிட்டு ஓடணும்னா அதுல என்று கொஞ்சம் அசிங்கமாக கேவலமாக பேச ஆரம்பித்தான் தயானந்த். இதை பொறுத்து கொள்ள முடியவில்லை பார்த்தசாரதியால். பொறுமையை காக்க விரும்பிய போது அவனின் அடுத்த வார்த்தைகள் பார்த்தசாரதியை அந்த வார்த்தையை சொல்ல தூண்டியது. இந்த பாலனும் சுபாவுக்கும் நீ என்ன மீடியேட்டரா? அப்படி ரெண்டு பேருக்கும் என்ன கசமுசா? அதுக்கு உனக்கு கூலியாக பாலன் ஏற்பாடு பண்ணி கொடுத்தது பணமா, இல்லை ட்ரிங்க்ஸா, இல்லை தன்னோட தங் தங் என்று ஆரம்பிக்கும் பொழுதே பார்த்தசாரதியால் பொறுத்து கொடும்ல. ஸ்டாப் it தயா, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை நீ பேசினாலும் இங்க நான் வேற மாதிரி பேச வேண்டியது வரும், அதனால கொஞ்சம் வார்த்தையை அளந்து பேசு என்று பார்த்தசாரதி சொன்னான். ஆனால் இதையெல்லாம் கேட்க மனநிலையில் இல்லாத தயானந்த், என்னடா செய்வ, என்ன சொல்லு, நீ என்ன செய்வ, எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும். நீ பதறதையும் வைக்கிறதையும் பார்த்தா உனக்கு லாபம் பலமான லாபமாக இருக்கும்ட்டு தான் தோணுறது என்று கொஞ்சம் கூட கூசாமல் மேற்கொண்டு சொல்லலானான். பார்த்தசாரதிக்கும் கோபம் ஏறிக்கொண்டே போனது. தயானந்தின் அருகில் வந்து, நீ சுபாவுக்கு செஞ்ச கொடுமைனால ஏற்பட்டதை சரி செய்ய அனுப்பிச்சிருக்கேன், பரவாயில்லையா? இதை நான் கத்தி சொல்லணுமா? எல்லார் முன்னாடியும் உன்னை அவமானப்படுத்தணுமா? எல்லார் முன்னாடியும் நீ செய்த காரணத்தினால தான் அவ கையில அவ்வளவு ரத்தம் வந்து கையில் செப்டிக்காயின்று வருதுங்கிறத நான் சொல்லணுமா? நீ செஞ்ச காரணத்தினால தான் சுபாவின் மணிக்கட்டுல இரத்த காயங்கள் ஏற்பட்டதுங்கிறத சொல்லணுமா? உன்னோட பிடியும் உன்னோட முரட்டுத்தனத்தினால தான் சுபாவின் கையில கண்ணாடி வளையல்லேருந்து கண்ணாடி குத்தி கிழிச்சு அந்த கண்ணாடி உள்ளுக்குள்ளேயே இருக்கு எடுக்காமங்கிறத விளக்கமா சொல்லணுமா? இப்படி எல்லாத்தையும் நான் நம்ம கெஸ்ட் எல்லார்ட்டையும் சொல்லணும்ட்டு நீ விரும்பினேன்னா விரும்பி இருந்தேன்னா தாராளமாக நான் எடுத்த முடிவு தப்பு தான். அதனால இப்போ ஒன்றும் கெட்டு போகலை. நான் இப்போவே ஃபோன் பண்ணுறேன் பாலனுக்கு, அவன் பாதி வழியில் போயிருக்கலாம். அதே நிலையில் எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் பண்ணாமல் சுபாவையும் பாலனையும் வர சொல்கிறேன், எல்லார் முன்னாடியும் சொல்கிறேன், நீ அப்போ முடிவு எடு தயா என்று ரொம்ப அமைதியாகவும் அதே நேரத்தில் ஆணித்தரமாகவும் ஆழமாகவும் தயானந்தை குத்திக்கொண்டு பேசினான் பார்த்தசாரதி. பார்த்தசாரதியின் ஒவ்வொரு வார்த்தைகளும் தயானந்தை அதிரச் செய்தது. பார்த்தா, உனக்கு உனக்கு எப்படி எனக்கும் சுபாக்கும் நடந்தது? சுபா சொன்னாலா? அந்த கேடுகெட்டவ சொன்னதை நீ நம்புறியா என்று மீண்டும் தயானந்த் எகிற, தயா ப்ளீஸ், நான் உன் கூடயே வளர்ந்தவன், உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சவன், உன்னோட செய்கை, உன்னோட குணம், உன்னோட வெறித்தனமான கோபம், உன்னோட பிடிவாதம் எல்லாமே உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சவன். அதனால எனக்கு வேற யாரும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, எனக்கே ஊகிக்க முடியும். மேலும் சுபா சிஸ்டர் உன்னை பத்தியோ இல்லை இதை மாதிரி நடந்ததோ எதுவுமே அவங்க சொல்லவில்லை. இப்போதைக்கு நீ கொஞ்சம் அமைதியா ஆனேன்னா இந்த சூட்டோட சூட்டா அரேஞ்ச் பண்ண போயிருக்காங்கன்ட்டு சொல்லிட்டு நான் நிலைமையை சமாளித்து கொண்டு போவேன். இல்லை நீ இப்படி தான் என் கூட ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருக்க போகிறேங்கும் போது உன்னோட சத்தத்தினால அரசல் புரசலா யாராவது கேட்டானானாக்க அவமானம் உனக்கு மாத்திரம் இல்லை, அங்கே என்னோட சேர்மனுக்கும் தான். என் சேர்மன் அனாவசியமாக அவமானப்படுறது, அது யாருக்காகனாலும் அவமானப்படுறது என்னால் தாங்கி கொண்டு இருக்க முடியாது. மேலும் இதனால மிகப்பெரிய கான்ட்ராக்ட்ஸ் கூட கைவிட்டு போகலாம். நீ யோசிச்சுக்கோ, உனக்கு ஒரு செகண்டு என்று பார்த்தசாரதி இப்பொழுது மிகவும் பலமாக அதே நேரத்தில் உனக்கு வேறு வழியில்லை, நீ படிந்துதான் ஆக வேண்டும் என்பதை போல் தயானந்தை பார்த்து கொண்டு பேச பேச தயானந்து தான் தோல்வி அடைவதைக் கண்டு அமைதியாக கோ அஹெட் என்று நின்றான். பார்த்தசாரதி மெல்ல தலையை ஆட்டிவிட்டு எல்லோரிடமும், நம்ம வந்து இப்போ ஒரு வெஹிக்கிள் தால இருக்க போயிடலாம், காரணம் நமக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்காக பாலனையும் சுபலதாவையும் நான் தான் அனுப்பிச்சி வச்சிருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் மேற்கொண்டு எதை மாதிரி பிளானிங் பண்ணலான்ட்டு கிளம்பியிருக்காங்க. So shall we adjust the seats please என்று ஒரு ஹம்பிளான ரெக்வஸ்ட் வைத்தான். இதனால் சந்தோஷமடைந்த மற்ற நண்பர்களும், ஸோ what Parthasarathy, நம்ம எல்லாரும் சேர்ந்து அக்கினோ சாருக்கும் யுவா மேடத்தோட ஃபேமிலிக்கும் we are going to help, and இதில் நம்ம எல்லாருக்குமே முக்கியமான பங்கு இருக்குது, எல்லாரும் ஒத்துத்தான் போகணும், we all will adjust, no problem என்று சொல்ல பார்த்தசாரதியுடன் வந்த மொரிஷியஸ் வியாபாரிகளும் எஸ் எஸ் இங்கே வந்த இந்த ரெண்டு மூணு நாளில் யுவா மேடத்தோட கைண்ட்னஸும் அக்கினோ சாரோட கலகலப்பான பழகலும் நம்ம எல்லாரும் ரொம்ப வருஷமாக பழகின மாதிரி இருக்கு, அதனால என்ன we all will Share the place what we are having, yes we will proceed என்று சொல்ல அங்கிருந்த ஒரே வண்டியில் அத்தனை பேரும் கிளம்பினார்கள். சில சாமான்கள் விடுபட்ட சில சாமான்களையும் எடுத்துக்கொண்டு தயானந்தின் முகத்தில் யாருமே பார்க்க தயாராக இல்லை என்பது போல் அவன் தன் முகத்தை ஜன்னல் ஓரமாக வெளியே காட்டிக்கொண்டு அமர்ந்திருந்தான். அவனின் உடலில் ஒரு உஷ்ணம் தெரிந்தது. பார்த்தசாரதிக்கு நன்றாக தெரியும், இது எல்லாம் சேர்த்து கொண்டு தனியாக இருக்கும் பொழுது வெடிக்கப் போகிறது என்று. ஆனால் வேறு வழியில்லை, நான் இப்படி பேசித்தான் ஆக வேண்டும். அவன் என்னை மட்டும் கொச்சைப்படுத்தவில்லை, அதே நேரத்தில் ஒன்றுமே அறியாத ஒரு பெண்ணை சேதப்படுத்தியதுடன் அந்த பெண்ணை மட்டுமில்லாமல் இன்னொரு பெண்ணின் மானத்தையும் கேவலமாக கூவ துணிந்தான். அதுவும் சொந்த அண்ணனையே, தங்கையை. சீ, இவ்வளவு கேவலமாக தயானந்த் இறங்குவான் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை என்று மனதில் வெம்பினான் பார்த்தசாரதி. பார்த்தசாரதிக்கும் வேறு எதுவும் வழி தெரியாமல் மெல்ல அமைதியாக அமர்ந்து கொண்டிருந்தான். எல்லோரும் அவர்கள் தங்கியிருந்த விடுதிக்கு வந்தவுடன் பார்த்தசாரதி எல்லோருக்கும் முடிந்த அளவுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அதே நேரத்தில் அவர்களின் ஒத்துழைப்புக்கும் நன்றி தெரிவித்து எல்லோரும் அவரவர்கள் ரூமுக்கு சென்ற பின் மெல்ல தனது ரூமுக்கு சென்றான். அவன் எப்பொழுது உள்ளே வருவான் என்ற ஆக்ரோஷத்துடன் காத்து கொண்டிருந்த தயானந்த் பார்த்தசாரதி வந்து அந்த சோபாவில் அமர்ந்தவுடன் அங்கே இருந்தவற்றையெல்லாம் போட்டு தாறுமாறாக வீசினான் தயானந்த். யாரை கேட்டு நீ என்ன முடிவு எடுத்தாய்? உனக்கு இப்பொழுது வர வர ரொம்பவே ஏறிக்கொண்டே போகிறது. கருணா சொல்வது எல்லாம் உண்மைதான். உன்னை வைக்க வேண்டிய இடத்துல இத்தனை வருஷமா வைக்காம இருந்தது என் தப்பு. உன் தரத்தை நீ மறந்து இருக்கங்கிறத உனக்கு புரிய வைக்காம நான் எப்பொழுதுமே கருணாவை எதிர்த்தது அதுவும் என்னோட தப்பு. கருணா கிட்ட உனக்காக நான் சண்டை போட்டது என் தப்பு. உன் தரத்தை நீ மறந்து இருக்கங்கிறது உனக்கு நான் சுட்டி காட்டணும் வேண்டிய வேலை வந்துருத்துன்னு நினைக்கிறேன் பார்த்தா. அதனால உன் தரத்தை மறக்காதே, ஜாக்கிரதை, என்னை நீ இன்னும் மிருகமாக ஆக்கிட்டு வராத என்று கத்தினான் தயானந்த். ஓ, இனிமேல் தான் நீ மிருகமாக மாறணுமா தயா? நீ சுபாவுக்கு இன்னைக்கு செஞ்சிருக்கிற கொடுமைனால அவளுக்கு படக்கூடாத இடத்துல கையில நரம்புல ஏதாவது பட்டிருந்தா நீ என்ன பண்ணுவ? எதை மாதிரி ஆயிருக்கும்? ஓ, அப்படி வேற அவ ஒரு நாடகம் ஆடிட்டு இருக்காளா என்று இளக்காரணமாக சொன்னான் தயானந்த். அவ ஆடல, இது சொன்னது டாக்டர். இங்கிருந்து பாலன் சுபாவை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகும்போது அவர் எச்சரித்து நல்ல வேலை கொண்டு வந்திருக்கீங்கன்ட்டு உள்ளேந்து பல கண்ணாடி துயில வெளியில எடுத்திருக்காங்க. உன்னோட இரும்பு பிடியால அவ்வளோ தூரம் உள்ளுக்கு உனக்கு அவளுக்கு வலிக்குமே கத்துமேன்னு உனக்கு இல்லையா? ஓ, அவளுக்கு மாத்திரம்தான் வலிச்சுதா? என் கையிலையும் தான் ஆயிருக்கு. உன் கண்ணுக்கு அதெல்லாம் படாதே. ஒரு பொம்பளை கையில பட்டதுன்னா உடனே தெரியும். நான் யாரு, ஆம்பளை தானே, என் கையில பட்டது உனக்கு தெரியுமா என்று தனது கையை காட்டினான். இது நீயாக வழுத்தி கொண்டது. அதே நேரத்துல நீ இப்படி பண்ணியிருக்கங்கிறது எனக்கு தெரியும். ஆனா உனக்கு அந்த அளவுக்கு ஆழமாக பட்டிருக்காது. காரணம், நீ அப்படி படுற மாதிரி நடந்துக்க மாட்ட. பட்டிருந்தானாக்க உன்னை நீ பாதுகாத்துக்கிறதுக்காக இந்நேரத்துல வேற மாதிரி பண்ணியிருப்ப. இது கூட தெரியாம நான் உன் கூட இத்தனை வருஷம் இல்லை என்று பார்த்தசாரதியும் விடாமல் தயானந்துக்கு பதிலடி கொடுத்து கொண்டிருந்தான். தயாவுக்கும் பார்த்தசாரதிக்கும் வார்த்தை முற்றிக்கொண்டே போனது. ஒரு காலகட்டத்தில் தயானந்த் மிகவும் கீழ்த்தரமாகவும் அதே நேரத்தில் கோபம், ஆக்ரோஷம், வெறி எல்லாம் சேர்த்து கொண்டு பார்த்தசாரதியிடம், சி வேலைக்கார நாயே, உன்னை எனக்கு சரிசமமா வச்சு வந்திருந்தேன் பாரு, அது என்னோட இல்லை இல்லை உன்னை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கிறேன். இங்கிருந்து நான் கிளம்பி போனதும் முதல் காரணம் உன்னோட இமேஜை டேமேஜ் பண்ணி உன்னை எந்த இடத்துல தூக்கி வீசுறதுக்கு யாரு முன்னால வருவாங்கங்கிறது எனக்கு தெரியும். அவங்கள வச்சு பண்ணலைன்னா என் பேர் தயானந்த் இல்லை, இதை நீ நல்லா உணர்ந்துக்கோ என்று கத்தினான் தயானந்தும். பார்த்தசாரதியும் மெல்ல அந்த இடத்திலிருந்து எழுந்து, இதை நான் கொஞ்சம் எதிர்பார்த்தது தான் தயா, ஆனா என்ன கொஞ்சம் லேட்டா வந்துடுது. இது ஒன்றும் புதுசு இல்லையே, ஏன்னா உன்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த ஃபோனோட வலிமைன்னு அது கூட தெரியாம தான் நான் இருக்கேனா? பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். நீ இப்போ மனுஷனாக இல்லை, வேற ஒரு இதுல இருக்க. ஏற்கனவே சாதாரணமாக அப்படி ஃபோன் வந்தாலே உன்னோட பேச்சும் குழைவும் வேற மாதிரி இருக்கும். அதுவும் இப்போ சுபலதாவால உன் மனசுல ஏற்பட்டிருக்கிற வெறியும் கோபமும் தாண்டவும் நீ அவட்ட வீழ்ந்துருக்க தோத்துருக்கங்கிற எரிச்சலும் உன்னை இன்னும் என்னெல்லாமோ பேச வைக்கும். பரவாயில்ல, உன் கையில அடிபட்டிருக்கிறதுனால இந்தா உனக்காக உள்ள மருந்து வந்ததும் ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்லேருந்து எடுத்து வெளியில வச்சுட்டேன், நீ எடுத்து போட்டுக்கோ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்று சொல்லிய பார்த்தசாரதி எதை பற்றியும் லட்சியம் செய்யாமல் அந்த அறக்கதவை திறந்து கொண்டு மெல்ல வெளியே நடக்க ஆரம்பித்தான்.
அவன் வெளியே செல்லும் பொழுது தயானந்த் ஒரு அடிப்பட்ட புலியாக உருமிக் கொண்டு அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடந்து கொண்டிருந்தான். அவன் கையிலும் காயம். கையில் மட்டும் இல்லை, மனதில் காயம். மனதின் வலியும் கையின் வலியும் ஏற ஏற அந்த டேபிள் மேல் இருந்த மருந்தை பார்த்தான். மெல்ல மருந்து பக்கத்தில் போய் எடுத்தவன் அதை எடுத்து கையில் போட்டுக்கொண்டு காஸ் துணியை வைத்து கட்டு போட்டான். கட்டு போட்டவனுக்கு லேசாக ஜுரமடிக்க ஆரம்பித்தது. அப்படியே படுத்து விட்டான். படுத்து சில நேரத்தில் முணுமுணுக்கவும் ஆரம்பித்தவன் அப்படியே சுருண்டு விழுந்தான். அங்கே அவனுக்கு ஆறுதல் சொல்லவோ அவனை தூக்கி வைத்து இத்தனை வருடங்களாக அவனை பராமரித்த பார்த்தசாரதியோ அருகில் இல்லாமல் தவித்து கொண்டிருந்தான் தயானந்த். கொஞ்சம் நேரம் ஆக ஆக தயானந்துக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. மெல்ல முணுமுணுத்தான். பார்த்தா பார்த்தா டேய் வாடா, சாரிடா வாடா என்று அழைக்க அங்கே நிசப்தம் மட்டுமே குடிகொண்டிருந்தது. தயானந்து அப்பொழுதுதான் உணர ஆரம்பித்தான். ஓ, ஏதோ ஒரு கோபத்தில் தான் பேசி இருக்கிறேன், ஆனா இதை கூட எனக்காக மன்னிக்க மாட்டானா இந்த பார்த்தசாரதி, இப்போ எங்க போனான் என்றே தெரியவில்லை என்று மனதுக்குள் வருந்திய தயானந்த் மெல்ல எழுந்து இரண்டடி எடுக்கும் பொழுதே தலையெல்லாம் விண் விண் என்று தெறிக்க அங்கே நடந்து வாசலை எட்டி பார்க்க வராண்டா முழுக்க நிசப்தமாக இருந்தது. பார்த்தசாரதியின் செல்லுக்கு அழைக்க பார்த்தசாரதியின் செல்லோ சுவிட்ச் ஆஃப்டு என்று வந்தது. தயானந்தால் அடுத்த எடி எடுத்து அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாமல் வாசலிலேயே சுருண்டு விழுந்தான். தயானந்துக்கு உதவ பார்த்தசாரதி வந்தானா இல்லை வேறு யார் வந்தார்கள் என்பதை பார்ப்போம்.